மேடம், ஈவினிங் ஏதாவது ப்ரோக்ராம் இருக்கா? இல்ல இல்ல, இன்னைக்கு எந்த ப்ரோக்ராம் புக் பண்ணாத. இன்னைக்கு ரிலேஷன் ஒருத்தங்க இன்விடேஷன் கொடுக்க வராங்க. அதனால நான் இன்னைக்கு வீட்டில் தான் இருக்க போறேன். மேடம், இன்னைக்கு பேங்க் போக வேண்டியிருந்ததெல்லாம்? ஆமா போகணும். ஆனா ஆஃபீஸ்ல இருந்து யாரையாவது இன்னைக்கு கட்ட சொல்லிடு. ஆ சரிங்க மேடம். அப்புறம் அவங்க வந்துட்டு போற வரைக்கும் ஏதாவது ஃபோன் கால்ஸ் ஏதாவது வந்துச்சுன்னா என்கிட்ட தர வேண்டாம், நீனே பேசிக்க. ஓகேயா? Okay madam. Okay கீர்த்தி, நீ போய் ரூம்ல இரு, நான் ஏதாவது தேவைன்னா உன்னை கூப்பிடுறேன். ஆ ஓகே மேடம். வாங்க வாங்க, உங்களுக்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நல்லா இருக்கியாம்மா?
ஆ நல்லா இருக்கியாம்மா?
ஆ நல்லா இருக்கேன் அத்தை, நல்லா இருக்கேன் சித்தி. வாங்க அத்தை, வாங்க சித்தி, உட்காருங்க.
இருக்கட்டுமா.
மச்சான் இஷ்டப்படியே பொண்ணு பார்த்துக்கிட்டாங்களோ?
ஆமாம்மா, என்னத்த சொல்ல, நம்ம சொன்னால் யார் கேட்குறா? ஆமாம், இப்போ எங்கே உள்ளதான் நம்ம சொல்கிறத கேட்குறாவே.
ஆமா சித்தி, தம்பியை ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டாங்களா? அந்த பொண்ணு எப்படி இருக்கு இப்போ?
அவளுக்கு என்னம்மா நல்லா தான் இருப்பாள்க. ஒன்றுமே இல்லாத வீட்டிலேருந்து வந்திருக்காள்வல்ல, நல்லா வசதியான வாழ்க்கை கிடச்சோன்னா நல்லா மகாராணி மாதிரி இருப்பாள்வ.
ஓடி வந்த பொண்ணை எப்படி சித்தி நீங்க ஏத்துக்கிட்டீங்க?
எல்லாம் நம்ம தலையெழுத்துமா. நம்ம பெத்தது மட்டும் சரி இருந்தால் ஏன் இப்படி இருக்க போகிறோம்? இப்போ கல்யாணம் ஆக போதே, அதே ஓடி போகிற மாதிரி தான் இருந்துச்சு. வேற வழி இல்லாமல் கட்டி வைக்கும்.
சரி தான், அவரோட தலையில என்ன எழுதியிருக்காதான்னு நடக்கும்.
ஆமாம்மா, அதுவும் கரெக்ட் தான். சரி, கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வந்துடணும்னு. அத்தை மாமாலாம் எங்கே இருக்காங்கம்மா?
அவங்க எல்லாரும் ஃபாரின்ல தான் சித்தி இருக்காங்க. நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும் தான் இங்க இருக்கோம்.
சரிம்மா. இந்தாம்மா, கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வந்துடணும்னு.
என்னத்த மச்சான் அவிய கலர்லேயே பொண்ணை பிடிச்சிட்டாங்களா? நானும் லவ் மேரேஜ்னு ஆஹா ஓஹோன்னு இருக்குன்னு பார்த்தேன் பொண்ணு. இது என்ன இப்படி இருக்கு?
ஆமாம், நம்ம தகுதிக்கு ஏத்தாப்புல எவன் பொண்ணை பார்த்துட்டு வரான்?
சித்தி, தம்பி கூட்டிட்டு வந்திருக்க பொண்ணு கூட ஓரளவு நல்லா தான் இருக்கு. ஆனா இந்த பொண்ணு தான் ரொம்ப கருப்பா இருக்கு.
ஆமாம்மா, நமக்கு என்ன, நம்மளாம் வச்சு வாழ போகிறோம். சரிம்மா, இன்னும் நிறைய வீட்டுக்கு போக வேண்டியிருக்கு. நாங்கள் போயிட்டு வரட்டுமா?
ஆ சரிங்க சித்தி, பார்த்து போயிட்டு வாங்க.
கண்டிப்பாக தம்பியும் கூட்டிகிட்டு வந்துடணும்னு.
சரிங்க சார். இவளுக்கு புத்திக்கு ஏத்தாப்புல தான் அவனுக்கு பையன்களும் அது பாட்டுக்கு பொண்ணை கூட்டிட்டு கூட்டிட்டு வராங்க. என்ன என்ன கொஞ்சம் எண்ணி பாரா.
என்னம்மா? சொல்லு சொல்லு, அண்ணன் இன்ட்ரெஸ்டாக வேலை பார்த்துட்டு இருக்கேன், காது கேட்குது சொல்லு.
அம்மா வெங்க?
அம்மா பத்திரிக்கை வைக்க போயிருக்காங்க.
அப்பா?
அப்பா ஆஃபீஸ்க்கு டி.
நீ போலையா?
அண்ணனுக்கு இன்னைக்கு வீட்டில் தான் வேலை முடிய போகுது.
சரி, நான் காப்பி குடிக்க போறேன், உனக்கு வேணுமா?
ஆ எடுத்துட்டு வா.
ஓய்.
ஏ சித்தி வா சித்தி. ஊருக்கு வந்து எத்தனை மாசம் ஆகுது, இன்னைக்கு தான் எங்கள் வீட்டுக்கு வரணும்னு உனக்கு தோணுச்சோ?
ஆமாம், அந்த ஆளை உங்கள் அத்தைக்காரி விட்டுட்டாலும் எத்தனை வாட்டி கேட்டிருப்பேன் தெரியுமா உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு. உடையே மடுக்காக, ஏதாட்டும் ஒரு சாக்கு போக்கு சொல்லி வீட்லேயே வச்சுக்கிறாங்க.
அப்போ இன்னைக்கு மட்டும் எப்படி வந்த?
ரெண்டு பேரும் சேர்ந்து பத்திரிக்கை வைக்க போயிருக்காங்கல்ல, வர்றதுக்கு நைட் ஆயிரும்.
அப்பா பாப்பா எல்லாத்தையும் கூட்டிட்டு வர வேண்டியதானே சித்தி, ஒத்தையில வந்திருக்க.
சித்தப்பா எங்கே போயிருக்காங்க தெரில. பாப்பா நல்லா தூங்கிட்டு இருந்தா, அதனால சரி ஏன் டிஸ்டர்ப் பண்ணுவானேன்னு விட்டுட்டு வந்துட்டேன். முழிச்சா வருவா.
ஸ்ருதி, ஏ ஸ்ருதி, 3 காப்பியா கொண்டு வா.
என்ன? யார் வந்திருக்கா?
சித்தி வந்திருக்கா வா.
ஏய் சித்தி, எப்ப வந்தீங்க?
வா வா, கீழே வா, இப்போதான் வந்தேன், கழுத்து வலிக்கு.
இதோ வரேன். சித்தி தனியாவா வந்தீங்க? நிஷாவெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல?
வருவாம்மா, தூங்கிட்டு இருக்கா, முழிச்சிட்டானா வந்துடுவா.
உட்காந்துருங்க சித்தி, காப்பி எடுத்துட்டு வரேன்.
உனக்கு காப்பிலாம் போட தெரியுமா?
சூப்பரா போடுவா, இப்போ கொண்டு வருவா பாரு. சித்தி கல்யாணம் முடிஞ்ச உடனே ஃபாரின் போயிருவீங்களோ?
ஆமாம், எனக்கு இங்கே தான் இருக்குன்னு ஆசை. வேலையை மாற்றி கேட்டிருக்கேன், பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்னு.
ஆமா சித்தி, நிஷாக்கெல்லாம் படிப்புலாம் முடிஞ்சிட்டுல இங்கே இருக்க வேண்டியதானே.
பார்க்கணும்ப்பா.
சித்தி சித்தி, நிஷா ஒத்தையில வந்துருவாளா?
நவீன் வீட்டில் தானே இருக்கான், அவன் கூட்டிகிட்டு வருவான்.
ஆ சரி சித்தி.
அண்ணி, அம்மா தான் வீட்டுல இல்லல்ல, வெளியே எங்கேயாட்டு போயிட்டு வருவோமா?
ஆ, போலாமே.
ஏய், உனி வெளியே எங்கேயும் போக கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம், பின்ன என்ன போலாமேங்க? யானே வீட்லயே இருக்கிறதுக்கு போர் அடிக்கி, வா போவோம். இல்ல, மைனிக்கு 3 மாசம் தான் ஆகுது, அவ வெளியே எங்கேயும் டிராவல் பண்ணக்கூடாது. ஓ அப்படியா? சே.
சோபி அக்கா. என்னம்மா? அம்மாவை வீடு ஃபுல்லாக தேடிட்டு அம்மாவை காணோம், எங்க? அம்மா உங்க பெரியம்மா வீட்டுக்கு போயிருக்காங்கம்மா. பெரியம்மா வீட்டுக்கா? இனி கூப்பிடாமையே போயிட்டாங்க. நீ தூங்கிட்டு இருந்தலம்மா, அதான் உன்கிட்ட சொல்லாம போயிட்டாங்க. நீ தூங்கி முழிச்சோன்னா உனக்கும் வர ஆசையாக இருந்தா வர சொன்னாங்க. அப்போ நானும் போகிறேங்க்கா.
ஒத்தையில எப்படி போவ? வா, நான் கொண்டு விடுறேன்.
வேண்டாண்ணா, நீங்கள் அக்காவுக்கு துணைக்கிருங்க. அக்காவுக்கு வேற யாரும் துணைக்கலல்ல. பரவாயில்லம்மா, சங்கரி அக்கா இருக்காங்களா, அவங்க சமையல் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. உங்களை பக்கத்துல இருந்து பார்த்துக்கிறது யாரு? நான் ஒத்தையில் நடந்து போயிருப்பேன்.
வேண்டாம் வேண்டாம், ஒத்தையில வேண்டாம். அப்போ நவீன் நீ கொண்டு விட்டுட்டு வா. ஆ சரிண்ணே. நிஷா வா.
ஆ, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். மச்சான், அக்கா போயிட்டு வரேன்.
வீட்டில் யாருமே இருந்த மாதிரி இல்லை கலா.
ஆமாம் மைனியா, வேணா கூப்பிட்டு பாப்போமா?
வீடை பத்தியா எத்தனை பெருசா இருக்குன்னு? எல்லாரும் பெரிய பெரிய வீடாக தான் கட்டியிருக்கானே.
நம்ம வீட்டுக்கு என்ன குறைச்சல் மைனி? நம்ம வீடு தானே நல்லா பெருசா இருக்கு.
நம்ம வீடும் பெருசாக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இவங்களை பாரு, எவ்வளோ மாடல் மாடலாக கட்டியிருக்காளுங்க. அந்த லைட்டெல்லாம் பாரு, எவ்வளோ அழகாக மாடல் மாடலாக வாங்கி போட்டிருக்காளுங்கன்னு.
இந்த வீடு பால் காய்க்கும் போது வந்திருப்பீங்களா மைனி? அப்போ அதை பார்த்து அதே மாதிரி நம்ம வீட்டையும் கட்டியிருக்கலாம்ல.
அப்போல்லாம் இவ்வளோ அழகாக இல்லை, இப்போ தான் இடையில மாற்றிருக்காள்வ.
சரி, எப்படியும் கட்டிட்டு போறாங்க. அம்மா தான், அவங்கள கூப்பிடுங்க.
இவ பேரு மனசுக்குள்ளே கிடக்கு, வெளியே வர முடிக்க ஏதோ ஒன்று வருமே. ஆ, ஞாபகம் வந்துருச்சு. சிந்தியா.
ஏ, யார் இது? பெரிய ஆட்களா நம்ம வீட்டுக்கு வருது.
ஏம்மா, யாரு பெரிய ஆளுக்க?
ஏ, வாங்க வாங்க. ஏட்டி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் டி, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேம்மா. ஏட்டியம்மா, என்ன கலா சத்தக்கடாம இருக்க? நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்களாக்கா? ஏ, அதனால என்ன? அத்தை பிள்ளைல மாமா பிள்ளைல தான் பேரு. ஒரு நாள் கூட இந்த வீட்டுக்கு வரவே முடிக்கல.
எங்கம்மா நேரம் இருக்கு? வீட்டில் வேலையே கரெக்டாக இருக்கு.
என்னடி, வீட்டுக்கு வேலைக்காரங்களா வச்சிருக்காங்க, பின்ன என்ன வேலை கரெக்டா இருக்குங்க?
இருந்தாலும் நம்மளுக்குன்னு வேலை இருக்கும்ல.
இருக்கும்டே இருக்கும். இவ்வளோ பெரிய வீட்டை ஒத்தையில நான் தான் பார்த்துக்கிறேன். எனக்கே ஒரு வேலை இல்லாம சும்மா இருக்கேன்.
நீ இருப்படியாம்மா.
எம்மடி நிக்க வச்சே பேசிட்டு இருக்கேன்னா, உட்காருங்க.
ஏட்டி, எங்கே போறா?
இரு இரு, இப்போ வாரேன். இந்த அக்கா நல்லா பேசுறாவல்ல.
ஆமாம், இவ அப்பையிலேருந்தே அப்படிதான் நல்லா பேசுவா பார்த்துக்கோ.
இந்தாங்க டீ, ஜூஸ் குடிங்க.
எதுக்கு சும்மா போட்டுக்கிட்டு இதெல்லாம்?
வீட்டுக்கு எத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கியே, அது வேகாத வெயில்ல வந்திருக்கியே.
நாங்கள் எங்கே வேகாத வெயில்ல வந்தோம்? நாங்கள் ஏசி காரில் வந்தோம்.
நீ எதுலயே வந்துட்டு போ, ஜூஸ் எடுத்து குடி.
ஜூஸு சூப்பராக இருக்கு டி.
ஆமா, நான் தான் பண்ணேன். நல்லா இருக்கா? ஆ, சூப்பரா இருக்குக்கா.
முடியெல்லாம் ஏன் இப்படி நரைச்சு போச்சு?
வயசானா முடியெல்லாம் நரைக்க தான் செய்யும்.
பாத்தியா, எனக்கு ஒரு முடியாது நரைச்சிருக்கான்னு.
நீ அவ்வளோத்தையும் டை அடிச்சிருப்ப.
ஏய், என்ன பிள்ளைலாம் ஒன்றும் காணும்?
பிள்ளை எல்லாம் காலேஜ் போயிருப்பேன்.
இந்த பையனுக்கு கல்யாணம் கண்டிப்பாக வந்துடணும்னே.
யார் பையனுக்கு? சொல்லவே இல்லை. ஓ, ரெண்டாவது பையனுக்கு கல்யாணமா?
ஏடி, கலா பையனுக்கு கல்யாணம்.
ஓ, கலா பையனுக்கா? சரி சரி. பொண்ணு என்ன உன் மவன் கலர்லயே இருக்கு. கொஞ்சம் நம்ம அந்தஸ்துக்கு தகுந்தாப்புல பார்த்தானே. நாங்க எங்க பார்த்துக்கிட்டோம், அவனே பார்த்துக்கிட்டான். எல்லா பிள்ளைகளும் இப்போ இப்படிதான் இருக்கு போல. லவ் பண்ணி கல்யாணம் பண்றா, கொஞ்சம் அழகான பிள்ளைய பார்த்து லவ் பண்ணானே. இது என்னது இது?
நம்மளுக்கு என்ன, ஏதாவது ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வரும்போது அவன் தானே கூட்டிகிட்டு போவான். அப்போ யாராவது கேட்பாங்களே, அப்போ புரியும் அவனுக்கு.
<laughs> சரிக்கா, கண்டிப்பா வந்துடணும்னே. கண்டிப்பா வருவேன். நானும் ஏதாவது விசேஷ வீடு இருக்காத, வீட்டை விட்டு கொஞ்சம் வெளியே போயிடலாமான்னு பார்க்கேன். ஒன்றும் வர மாட்டேக்கு. உன் பிள்ளை கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்துடுவேன்.
சரி டி, அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டுமா?
ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துருங்கண்ணே. கண்டிப்பாம்மா, கண்டிப்பா.
சரி, நாங்கள் போயிட்டு வரோண்ணே. நேரம் ஆயிட்டலாம்.
பிள்ளைகள் இப்போ வந்துடும், கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்க.
இன்னைக்கு ஒரே நாளில் எல்லார் வீட்லையும் கொடுத்துடலான்னு பார்க்கோம். கொடுத்துட்டு சட்டுப்பட்டுன்னு வீட்டுக்கு போக வேண்டாமா?
எல்லார் வீட்டுக்கும் வச்சாச்சா?
நம்ம ஆட்களை எல்லாருமே கூப்பிட்டாச்சு.
சரி மைனி, நேரம் ஆகுதுல, நம்ம கிளம்புவோமா?
ஆ சரி சரி.
ஏடி, அடிக்கடி வீட்டு பக்கம் வாங்கண்ணே.
கண்டிப்பாக வரேன். நீ முதல் கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து சேரு.
ஆ சரி சரி.
நிஷா.
என்ன மச்சான்?
நீ ஊருக்கு போகிறத நினச்சி கவலைப்படுறியா?
அப்படிலாம் இல்லை மச்சான்.
கல்யாணம்லாம் முடிஞ்சோன்னே ஃபாரின் போயிருவேன்னு நினச்சி ஒரு மாதிரி இருக்கியோ? எங்க எல்லாரையும் விட்டுட்டு போகிறதுக்கு உனக்கு மனசு இல்லையா?
ஆமாம் மச்சான்.
ஒன்று கேட்ப, உண்மையே சொல்வியா?
ஆ.
எங்களெல்லாம் விட்டு போகிறதுக்கு மனசு இல்லையா, இல்லைனா வருண் விட்டுட்டு போகிறதுக்கு மனசு இல்லையா?
ஆ.
எதையும் மறைக்காத நிஷா, எனக்கு எல்லாம் தெரியும். அம்மாக்கும் சித்திக்கும் சண்டை ஆனதுலேருந்து அவன் நம்ம வீட்டு பக்கமே வந்ததே இல்லை. இப்போதான் நம்ம வீட்டையே சுற்றி சுற்றி வரான். இன்னைக்கு காலையில் பால்கனி மேலே ஏறி தொங்கிட்டு கிடக்கான். ஆமாவா இல்லையா? இன்னைக்கு காலையில் உன்னை பார்க்க வந்தானா இல்லையா? பதில் சொல்லு. கேட்க கேட்க அமைதியாகவே இருக்க. காலையில் பால்கனி மேலே ஏறி நின்று உன்கிட்ட பேசினானா இல்லையா? எதுக்கு வந்தான்? உன்கிட்ட பேச தானே வந்தான்?
ம், எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு.
உனக்கு அவனை தான் பிடிக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சின்ன வயசுல ஃபுல்லாக அவங்க வீட்டில் தானே இருப்ப. ஆனால் அதுவே இப்படி காதலாக மாறும்னு நான் நினைக்கவே இல்லை.
இல்லை, நான் முதல்ல லவ் பண்ணல. இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் தான் லவ் பண்ண ஆரம்பித்தேன்.
இதெல்லாம் சாத்தியமாகுமா?
எனக்கு எங்கள் அம்மா மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது. எங்கள் அம்மா கண்டிப்பாக ஒத்துப்பாங்க.
உங்க அம்மா ஒத்துப்பாங்க தான், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. எங்க அம்மா பத்தி யோசிச்சு பத்தியா? அவங்க தங்கச்சி பையனுக்கு எப்படி உன்னைய கட்டி கொடுப்பாங்க? ஆல்ரெடி ஏற்கனவே ரொம்ப சண்டை, இதுல வேற நீ லவ் பண்றது தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான், என்ன நடக்க போகுதுன்னே தெரியல.
ஐயோ கடவுளே, இவங்க எதுக்கு இப்போ இங்கே வந்தாங்க?
வருண். ஆ என்னண்ணா? ஆஃபீஸ் போலையா தம்பி, இங்கே நின்றுட்டு இருக்க?
இல்லை, நான் போய்கிட்டு தான் இருந்தேன். உன்னை பார்த்தோன்னே தான் நின்னேன்.
நடந்து போயிட்டு இருக்க?
இல்லை, நான் கடைக்கு வந்தேன். கடைக்கு போயிட்டு தான் வண்டி எடுத்துகிட்டு போகணும்.
ஏன் வா இப்படி உளருது?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா. நீங்கள் எங்கே போறீங்க?
நான் அத்தை வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
ஆ சரிங்கண்ணா.
பின்னாடி உட்காந்துருக்குது யாருன்னு தெரியுதா?
ஆ தெரியுதுண்ணா, நம்ம நிஷா தானே.
சரி, இன்னைக்கு சாயங்காலம் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். நைட்டு ஃப்ரீயாக இருந்தா வரியா?
என்னது பேசணும்ண்ணா? இப்போவே பேசிடுங்க.
கொஞ்சம் பர்சனலாக பேசணும். கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் எங்கள் வீட்டு பின்னாடி வாண்ணே நாளைக்கு.
ஆ சரிங்கண்ணே. ஏதாச்சும் ப்ராப்ளமா?
ம்.
என்ன நிஷா, ஏதாட்டும் பேசணுமா?
இல்லை இல்லை.
அண்ணன் எதுக்கு நம்மக்கிட்ட பேசணும்னு சொல்கிறான்? என்ன விஷயமா இருக்கும்? ஒருவேளை நிஷா எல்லாத்தையும் சொல்லியிருப்பாளோ?
சித்தி யார் கூட இவ்வளோ பிஸியாக பேசிட்டு இருக்காங்க?
ஃபாரின்ல உள்ள வேலையை இங்கே மாற்றி கேட்டிருந்தாங்களா, அது விஷயமா பேசிட்டு இருக்காங்க.
அப்போ சித்தியும் இங்கே தான் இருப்பாங்களோ?
அதான் தெரியல. சித்திக்கு இங்கே மாற்றி கிடைச்சிட்டு சித்தப்பாக்கு மட்டும் இன்னும் கிடைக்கல போல.
ஐ, சித்தப்பாக்கு இங்கே கிடைச்சிட்டுனா அப்போ எல்லாரும் இங்கே தானே இருப்பாங்க?
ஆமாம்மா, ஆனால் கிடைக்குமான்னு தெரியல. சித்தி நேரத்துலேருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க பாவம்.
ஆ ஓகே சார், ஓகே சார், ரொம்ப thanks sir.
சித்தி என்னாச்சு?
சித்தப்பாக்கு மாற்றி கொடுத்துட்டாங்க.
ஏய் சூப்பர் சித்தி, பாப்பா கிட்ட ரொம்ப சந்தோஷப்படுவா. பாப்பா இங்கே தானே இருக்கணும்னு ஆசைப்பட்டா.
ஆமாம், அவள் வந்துட்டு இருக்காளாம், வந்தோன்னு சொல்லணும்.
வந்துட்டு இருக்காளா? யார் கூட்டிட்டு வரா?
நவீன் கூட்டிகிட்டு வரான்.
ஐயோ, இந்த கிறுக்கு வேற வருதா, உயிரை வாங்குமே.
சித்தி அப்போ திங்ஸ்லாம் எடுத்துட்டு வரணும்ல?
திங்ஸ் ஒன்றும் கிடையாதுல்லம்மா, எல்லாம் ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி தானே. அது சர்வன்ட்ட சொன்னால் அவரே அனுப்பிச்சி விட்ருவாரு.
ம்.
என்னத்த எல்லாரும் ஒரே சிரிப்பா இருக்கு?
ஆமாப்பா, இனிமேல் ஃபாரினுக்கு போக வேண்டிய தேவையில்லை, எல்லாரும் இங்கே தான் செட்டில்.
அம்மா உண்மையிலையா? அப்பாவுக்கும் இங்கே கிடச்சிட்டாமா?
ஆமாம்மா கிடச்சிட்டு, அப்பா இப்போ தான் கால் பண்ணி சொன்னாங்க.
ஏம்மா அப்போ நம்ம இனிமே இங்கே தான் இருப்போமோ?
ஆமாம்மா, அப்பாட்ட சொல்லி வீடு பார்க்க சொல்லியிருக்கேன்.
ஏன் அத்தை எங்க வீட்லயே இருந்தா என்ன?
விருந்துக்குன்னு வந்தால் உங்கள் வீட்டில் இருக்கலாம், இனிமேல் இங்கே தானே செட்டில் ஆக போகிறோம், தனி வீடு பார்த்து தான் ஆகணும்.
ஆமா தம்பி, தனி வீட்டில் இருக்கிறது தான் நல்லது. ஆ சரிங்க அத்தை.
நிஷா ஜாலிதான். ஆமா ஸ்ருதி, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நானும் இங்கே தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். நீ என்ன அழுதுட்டு வந்தியா? இல்லையே, ஏன் அப்படி கேட்க? இல்லை, கண்ணில் கொஞ்சம் வீங்கின மாதிரி இருக்காதான் கேட்டேன். பைக்கில் வரும்போது கண்ணீராக வந்துச்சா, அதனால அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆ சரி சரி, நம்ம இன்னைக்கு சுபியை பார்க்க போவோமா? சுபியை பார்க்கையா? ஆமாம் அண்ணி. ஆ போவோம்.
நான் வேணா ரெண்டு பேரையும் கொண்டு விடட்டா?
எங்களுக்கு நடந்து போக தெரியும்.
கால் வலிக்கும்ல. குட்டிச்சி மண்டையிலேயே குட்டிடலாமான்னு வருது.
வேண்டாம் மச்சான், நாங்கள் பேசி பேசி அப்படியே நடந்து போகிறோம். நிஷா அவங்க அம்மாட்ட கேளு. அம்மா, நாங்கள் அண்ணி வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமா?
ஆ போயிட்டு வாங்கம்மா. யாரெல்லாம் போகிறீங்க?
ஸ்ருதி பார்க்கணுமா? நானும் ஸ்ருதியும் தான் போகிறோம்.
சரிம்மா, எதில் போகிறீங்க?
நடந்தே போயிடுவோமா?
ஆ சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
நிஷாமா அண்ணன் கொண்டு விடுறேன்.
வேண்டாண்ணே வேண்டாம், நாங்கள் நடந்தே போயிடுவோம். எதுக்கு இனியே பார்த்துட்டு இருக்க?
சும்மாதான், ஏன் பார்க்க கூடாதோ?
கண்ணு மொழி ரெண்டு நோண்டி எடுத்துவேன் திரும்ப.
திமிரு பிடிச்சவா குள்ளச்சி. சரி பாப்பா, நீங்க போங்க, அண்ணன் கூப்பிடுறதுக்கு வரேன்.
ம், கரிசனா ஓவரா இருக்கு தங்கச்சிங்க மேலே.
நம்ம வீட்டு போமா?
ஆ சரிப்பா, போயிட்டு வரேன்யா.
ஓகே சித்தி.